தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எனக்காகவும் உங்களுக்காகவும் புலர்ந்திருக்கிறது. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் மனம் மாற்றத்தை பற்றி நாங்கள் சிந்திப்போம். மனம் மாற வேண்டும். ஒவ்வொருவரும் மனம் மாற வேண்டும். எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து, எங்களுடைய துர்க்குணம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து, பொய்யான வாழ்க்கையிலிருந்து, போலியான வாழ்க்கையிலிருந்து, பகட்டான வாழ்க்கையிலிருந்து நாங்கள் மனமாற்றம் அடைய வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை இறைவனுடைய வாழ்க்கையை பாதையை நோக்கிய பயணமாக எங்களுடைய வாழ்க்கை பயணிக்கப்பட வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து மிகவும் மிகவும் கடுமையாக எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மனம் மாறாவிட்டால் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். பாருங்கள், மனம் மாறாவிட்டால் நீங்கள் அவ்வாறே அழிவீர்கள். மனம் மாறுங்கள். இன்றைய காலகட்டம் எங்கள் ஒவ்வொருவரையும் அழிவின் பாதைக்குள் இட்டுச் செல்லுகின்றது, அமைதியற்ற வாழ்வுக்குள் இட்டுச் செல்லுகின்றது, நேர்மையற்ற வாழ்வுக்குள் இட்டுச் செல்லுகின்றது. பொய்யான, போலியான, பகட்டான வாழ்க்கைக்குள் தான் நாங்கள் இன்றும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைகளிலிருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலைகளிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்து நாங்கள் புதிய வாழ்வை நோக்கி, புதிய பாதையை நோக்கி நாங்கள் எங்களுடைய பாத சுவடுகளை நகர்த்தி கொண்டிருக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் பொய், பொறாமை, எரிச்சல், மற்றவனை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லுவது, அசுத்த வார்த்தைகள், தேவையற்ற வார்த்தைகள், கடினமான வார்த்தைகள். நாங்கள் ஒரு பதவியில் பட்டத்தில் இருக்கும் பொழுது ஒருவரை அடக்கி ஆளுகின்றோம். தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பிரயோகிக்கின்றோம். இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட வேண்டும். இவைகளை கடந்து நாங்கள் எங்களுடைய பாதங்களை பதித்து இறைவனுடைய அமைதியான வாழ்க்கையை, அமைதியான பாதையை நாங்கள் தேடிச் செல்பவர்களாக நாங்கள் மனமாற்றம் அடைய வேண்டும். ஆண்டவருடைய பாதை புனிதமான பாதை, ஆண்டவருடைய பாதை ஒளியின் பாதை, ஆண்டவருடைய பாதை நல்வழி காட்டும் பாதை, ஆண்டவருடைய பாதை எங்கள் எல்லோரையும் ஆண்டவரிட ஆண்டவராய தந்தையிடம் அழைத்துச் செல்லும் பாதை. அந்த பாதையை நோக்கி நாங்கள் உணர்வுகளோடு நாங்கள் பயணிப்போம். உணர்வுகளோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன் வருவோம். இந்த சிந்தனைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக உணர்வுள்ள உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.